காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி எழுபத்தி ஆறு. கலி அதர்மத்திற்கே சங்கற்பிக்கப்பட்டதா? பிரபஞ்ச நாடகத்திலே ஒவ்வொரு சதுர்யுகத்திலும் கிருத்தயுகத்தில் ரொம்பவும் தர்மமாக ஆரம்பித்து திரேதா யுகத்திலும் துவாபர யுகத்திலும் கொஞ்சம் கொஞ்சமாக சீர்கெட்டு கொண்டு வந்து கலியிலே ஒரே அதர்மமாக போக வேண்டும் என்பதும் பகவத் சங்கல்பம்தானே. அதை குற்றம் சொல்வானேன்? கலி அதர்மத்துக்கான யுகம் என்று ஏற்பட்டுவிட்ட பின் அதை சீர்திருத்துவது என்று புறப்படுவானேன் என்று கேள்வி வரலாம். பகவத் சங்கல்பம் நமக்கு புரியாது என்றாலும் அவன் சாஸ்திர வாயிலாக கலி அதர்ம யுகம் என்று நமக்கு தெரிவிக்கும் போது அப்படியே அதர்மத்தில் லோகம் நசித்து போவதற்காகத்தான் இந்த யுகம் அவனால் தீர்மானமாக சங்கல்பிக்கப்பட்டிருக்கிறதென்று அர்த்தம் செய்து கொண்டுவிடக்கூடாது என்றே தோன்றுகிறது. லோகம் அவனுக்கு நாடகம், அவன் கதை எழுதி டைரக்ட் பண்ணுகிற நாடகம். காவிய ரசங்களில் மாறுபாடு செய்து சுவை கூட்டுவதற்காக நாடக ஆசிரியர் ரௌத்ரம், பீபத்சம், பயம் ஆகியவை உள்ள சீன்களையும் கற்பிப்பது போல அவனும் கலியில் செய்வதாய் இருக்கலாம் என்று சொன்னாலும் கூட இதிலே ஒரு அளவுக்கு மேலே போக அவனுடைய கருணை உள்ளம் இடம் கொடுக்காது. ஒரே ரௌத்ரம், பீபத்சம், பயானகம் என்று ஆகிவிட்டால் அதில் ரசம் என்று சொல்லும்படி என்ன இருக்கும்? விரசம்தான் இருக்கும். ஆகையினால் அவன் பூர்வ யுகத்து மனுஷர்களைப் போல இந்த யுகத்தில் அவ்வளவு தார்மீகர்களாகவும் தெய்வ சக்தி உள்ளவர்களாகவும் ஜனங்களை சிருஷ்டிக்காவிட்டாலும் அதர்மத்தில் அவர்களுக்கு உள்ளூர ஒரு ருச்சியை கொடுத்தே சிருஷ்டித்திருந்தாலும் அதிலேயே அவர்கள் முழுகி அழிந்துவிடும் கொலை கூத்தாக முடித்துவிட மாட்டான். சறுக்கா மாலை விளையாட்டு போல சறுக்கும் வரை சறுக்கட்டும் என்று பார்த்து கொண்டிருந்தாலும் விழுந்து எலும்பை முறித்து கொள்ள விடாமல் தாங்கிக் கொள்வதற்கு வருவான். மகான்களையும் அனுப்பி வைப்பான். ஒரு பக்கம் யுகத்தின் நேச்சரை முன்னிட்டு அதர்மங்கள் ஜாஸ்தியாய் போய்க் கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் தர்மத்தை ஞாபகமூட்டி கொண்டிருப்பதாகவும் அநேகத்தை கொடுத்து தார்மீகர்களாகவும் ஜன சமூகத்தில் கொஞ்சம் பேராவது இருந்து கொண்டே இருக்கும்படி பார்த்து கொள்வான். லஞ்சம், மோசடி, கொலை, இன்னும் அநேக தகாத காரியங்களுக்கான கிளப்புகள், சூதாட்டங்கள் என்று இப்போது ஒரு பக்கத்தில் பார்க்கிறோம் என்றால் இன்னொரு பக்கம் பிரவச்சனம், பஜனை, கும்பாபிஷேகம் என்றும் நிறைய பார்க்கிறோம் அல்லவா? கலி முடிகிற போது கூட நல்ல வைதிகமான தர்ம வாழ்வு நடத்துபவர்கள் அடியோடு அஸ்தமித்து விடப் போவதில்லை. கலியின் முடிவில் தாமிரபரணி தீரத்தில், அதாவது நம்முடைய திருநெல்வேலி ஜில்லாவில் விஷ்ணுயசஸ் என்ற சத்பிராமணருக்கு புத்திரனாக கல்கி என்ற பெயரில் பகவான் அவதரிப்பான் என்று சொல்லியிருக்கிறது. அப்படியானால் அப்போதும் வைதிக ஆச்சாரங்களை பின்பற்றும் சத்பிராமணர்கள் கொஞ்சமாவது இருந்து கொண்டிருப்பார்கள் என்றுதானே அர்த்தம்.
கலியின் கொடுமையை புராணம் முதலானவற்றில் ஜாஸ்திப்படுத்தித்தான் சொல்லியிருக்கிறது. எல்லாம் போயே போய்விட்ட மாதிரிதான் வர்ணித்திருக்கும். நம் ஆச்சாரியால் அவதாரத்திற்கு முந்தி கூட வேத தர்மம் அடியோடு போய்விட்டது என்றே தேவர்கள் கைலாசத்துக்கு போய் பரமேஸ்வரனிடம் முறையிட்டு கொண்டதாக இருக்கிறது. ஆனால் அப்புறம் பார்த்தால் தலைமுறை தலைமுறையாக உயர்ந்த வைதிக அனுஷ்டானம் உள்ள ஒரு மலையாள பிராமண குடும்பத்தில் ஆச்சாரியால் அவதாரம் பண்ணினார். யதோக்தமாக எல்லா வைதிக வித்தைகளையும் குருகுலத்தில் அபியாசம் செய்தார் என்றெல்லாம் தெரிந்து கொள்கிறோம். நல்ல வைதிக அனுஷ்டானங்களால் சம்ஸ்காரம் பெற்றவர்கள் பத்மபாதர் போன்றவர்கள் அவரிடம் சிஷ்யர்களாக வந்து சேர்ந்ததாக பார்க்கிறோம். ஆனபடியால் வேத தர்மம் வேத தர்மம் என்று சொல்வானேன், நம்மை பொறுத்தமட்டில் தர்மம் என்றால் வேத தர்மம்தான். அப்படிப்பட்ட தர்மம் எப்போதுமே முற்றிலும் அழிந்து போய்விடவில்லை என்று தெரிகிறது. இது கலியாச்சே, ஜனங்களுக்கு ஆத்ம பலம் ரொம்ப குறைச்சலாச்சே. இதிலே ஜனங்கள் அக்னிஹோத்திர கர்மானுஷ்டானத்தை நன்றாக நடத்தி காட்ட முடியுமா? சந்நியாச ஆசிரமத்தை நியமத்துக்கு பங்கம் வராமல் அனுஷ்டிக்கத்தான் முடியுமா என்று இந்த யுக ஆரம்பத்தில் தர்மசாஸ்திரங்களை வகுத்து கொடுக்கும் போதே ஒரு கேள்வி வந்தது. அக்னிஹோத்திரம் என்பது கர்ம காண்டத்தில் பிரவர்த்தி மார்க்கத்தில் வருவது, சந்நியாசம் என்பது ஞான காண்டத்தில் நிவர்த்தி மார்க்கமாக வருவது. எனவே இந்த இரண்டும் போய்விட்டால் ஜனங்கள் உருப்பட வழியே இல்லை. அல்பசக்தர்களான கலிகால மனுஷர்களுக்கு இந்த அதோகதிதானா என்று கேள்வி வந்தது. அதற்கு தர்மசாஸ்திரக்காரர்கள் என்ன பதில் சொன்னார்கள்? அதாவது தீர்ப்பு கொடுத்தார்கள். கலியுகம் கிருதயுகம் என்று போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். எதுவரை வர்ண விபாகம் கொஞ்சமாவது இருக்கிறதோ, எதுவரை வேத அத்தியனம் கொஞ்சமாவது இருக்கிறதோ அதுவரை அக்னிஹோத்திரமும் சந்நியாசமும் இருக்கலாம் என்று தீர்ப்பு கொடுத்தார்கள். அதனால் கலியிலும் இவையெல்லாம் மங்கி போனாலும் முழுக்க அணைந்து விடாமல் முணுக்கு முணுக்கு என்று எரிந்து கொண்டுதான் இருக்கும் என்று தெரிகிறதல்லவா? அணைந்து போகிற நிலைக்கு வரும்போது ஒரு மகா புருஷர் வந்து எண்ணெய் போட்டு திரியை தூண்டிவிட்டு நன்றாகவே ஜுவலிக்கச் செய்வார். கிருத்தயுகமே வந்துவிட்டதோ என்று நினைக்கிற மாதிரி கூட கொஞ்ச காலம் ரொம்ப நன்றாக போகும். அப்புறம் மறுபடி மங்கல், மறுபடி தூண்டி விடுவது என்று போய்கொண்டிருக்கும். ஆச்சாரியாளின் அவதார காலம் உள்பட எப்போதும் இந்த கலியிலும் கூட நல்ல கர்மானுஷ்டாதாக்கள், அதாவது வரட்டு மீமாம்சையாக இல்லாமல் கர்மயோகமாக செய்கிறவர்கள், நல்ல பக்தி உள்ளவர்கள், ஞானம் நிரம்பிய ஞானிகள் எல்லாரும் கொஞ்சமாவது இருந்து வந்திருக்கிறார்கள். இனிமேலும் இருப்பார்கள். குரு பரம்பரை என்று ஒன்று எல்லா மார்க்கத்திலும் முறிவுபடாமல் இருந்தே வந்திருக்கிறது. குரு இல்லாமல் அத்தியனமும் இல்லை, சந்நியாச தீட்சையும் இல்லை. ஆதலால் இவை எப்போதும் இருந்திருக்கின்றன என்றால் பரம்பரா கிரமத்தில் இவற்றை அப்பியசித்து உத்தேசித்து வந்த குருக்களும் அவிச்சின்னமாக இருந்திருப்பதாகவே ஆகிறது. குரு சிஷ்ய பரம்பரை கிரமத்தில் வருவதான சம்பிரதாய வித்யைக்குத்தான் வேல்யூ உண்டு என்று ஆச்சாரியால் பாஷ்யங்களில் பல இடங்களில் சொல்லியிருப்பதால் அவர் நாள் வரைக்கும் அப்படி தொடர்ந்து வந்து கொண்டிருந்ததாக ஏற்படுகிறது. அத்வைத வித்தையை அவர் இப்படி பரம்பரை கிரமத்தில் கோவிந்த பகவத்பாதாளிடமிருந்து உபதேசம் பெற்றது மட்டுமின்றி அவர் காலம் வரை வேறு பல அத்வைத ஆச்சாரியர்களும் இருந்திருக்கிறார்கள். காசகிருத்ஸ்னர், திராவிடாச்சாரியார், பிரம்மநந்தி, பர்த்ரு பிரபஞ்சர், பர்த்ருஹரி, பிரம்மதத்தர், சௌந்தரபாண்டியர் என்பவர்கள் இப்படி ஆச்சாரியாளுக்கு முன்பே அத்வைதம் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி அவர் நாளில் நல்ல வைதீக ஆகம முறைகளின்படி பூஜைகள் நடந்த ஆலயங்களும் இல்லாமல் போய்விடவில்லை. அவர் மூன்று தடவை இந்த தேசம் முழுவதிலும் க்ஷேத்ராடனம் செய்ததில் பல ஆலயங்களில் உக்கிரமான பத்ததியை சௌமியமாக்கினார் என்றும் அவைதிக தாந்திரீக பூஜையை முறைப்படி மாற்றினார் என்றும் சொல்லியிருந்தாலும் எல்லா ஆலயங்களிலுமே அப்படி செய்தார் என்று சொல்லவில்லை. சரியான முறையில் வழிபாடு நடந்த ஆலயங்களும் இருந்திருக்கின்றன. அவருடைய பெற்றோர்களே திருச்சூர் ஆலயத்தில் பஜனம் இருந்துதான் அவர் அவதரிக்கும்படியாக வரம் பெற்றிருக்கிறார்கள். பின்னே ஏன் போச்சு போச்சு கலியில் எல்லாம் போச்சு, ஏதாவது கொஞ்சம் மிச்சம் இருந்தாலும் அதுவும் காலக்கிரமத்தில் போயே போயிடும், எல்லாம் மிருக பிராயமாயிடும் என்று புராணங்கள் பயமுறுத்துகின்றன என்றால் நாம் மெத்தனமாக இருந்துவிடக்கூடாது என்று எச்சரித்து உசுப்பிவிட்டு உஷார்படுத்துவதற்குத்தான். ரொம்பவும் ஆபத்தாக வர்ணித்தால்தான் நாம் அசைந்து கொடுப்போம் என்பதால் தான். கலிதான் அதர்ம யுகம் என்றால் நாம் அதர்மமாகத்தான் இருந்துவிட்டு போவோமே என்று சொல்வது தப்பு. திருடர்கள் ஆபத்து ஜாஸ்தி இருக்கிறது என்று போலீஸ் தண்டோரா போட்டால் என்ன செய்வோம்? திருடர்கள் வந்து எடுத்துக்கொண்டு போகட்டும் என்று நாமே உடைமைகளை தெருவில் போட்டுவிட்டா உட்கார்ந்து கொண்டிருப்போம். காப்பாற்ற முடிகிற வரையில் காப்பாற்றிக் கொள்வோம் என்று தானே ஜாக்கிரதை செய்து கொள்வோம். போலீஸ் தண்டோரா போட்டதன் நோக்கமும் இப்படி ஜாக்கிரதை செய்து முடிந்த மட்டும் ரட்சித்துக் கொடுப்பதற்குத்தானே. கலி அதர்ம ஆட்சியை ஆரம்பித்து விட்டான் என்று சாஸ்திரங்கள் தண்டோரா போடுவதற்கும் தாத்பரியம் கூடிய மட்டும் தர்மத்தை ஜாக்கிரதையாக ரட்சித்துக் கொள்வதற்குத்தானே ஒழிய ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கில்லை என்று இருப்பதையும் விட்டுவிட்டு வீணாக போவதற்கல்ல. இந்த யுகத்தில் வரும் அதர்ம பிரவாகத்தை ஒருவன் எதிர்த்து நின்றால்தான் மற்ற யுகங்களில் செய்யும் தர்ம அனுஷ்டானமான பலனை விட கோடி மடங்கு பலன் பெறலாம். எதிர்ப்பு உண்டான சமயத்தில் தடுத்து நின்றால்தான் பெருமை அதிகம். மற்ற யுகங்களில் ரொம்ப பேர் ஈஸ்வரனிடம் போய் சூழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவருக்கு சாவகாசமாக ஒவ்வொருவரையும் விசாரித்து அனுகிரகம் செய்ய முடியாமல் இருக்கும். கலியில் யார் வருவா யார் வருவா என்று பார்த்து கொண்டிருப்பார். அதனால் நாம் கொஞ்சம் யத்தனம் பண்ணினால் கூட கோடியாக நினைத்து கூப்பிட்டு வைத்துக்கொண்டு நன்றாக அனுகிரகம் பண்ணிவிடுவார். ஒரே அடியாக பயமுறுத்தி போச்சு போச்சு என்று சொல்வதாலேயே சிலர் நம்முடைய தடுப்பு முயற்சி நிஷ்பிரயோஜனமாகத்தான் போகும் என்று சேர்ந்து விழுந்து விடப் போகிறார்களே என்று இந்த யுகத்திற்கே உள்ள சில பிரத்யேக அனுகூலங்களையும் சாஸ்திரங்களில் சொல்லி தெம்பூட்டியிருக்கிறார்கள். கிருதயுகத்தில் மனோநிகிரகம் என்ற சிரமசாத்தியமான காரியத்துடன் கூடியதான தியானம் செய்தும், திரேதாயுகத்தில் சரீரத்தை கஷ்டப்படுத்தி கொண்டு யாகங்கள் செய்தும், துவாபர யுகத்தில் விஸ்தாரமாக அர்ச்சனை பூஜை என்று செய்துமே பெறக்கூடிய அனுகிரக பலனை இந்த கலியில்தான் சுலபமாக பகவன் நாமத்தை சொல்லியே பெற்றுவிடலாம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். பயமுறுத்திய அதே சாஸ்திரங்களிலேயே ரொம்பவும் ஆறுதலாக சொல்லியிருக்கிறார்கள். கலியா அசத்தான யுகம், அதுதான் சத்தான யுகம். கலி சாது கலி சாது என்று வியாசாச்சாரியால் இரண்டு தரம் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கிறார்.